திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் 64 வடிவங்களில் 42வதாக நம்ம பார்க்க இருப்பது வீரபத்ர வடிவம். காசிப முனிவருக்கு மனைவிகள் 2 பேர், திதி அதிதி. அவங்களுடைய பிள்ளைகள் தான் தேவர்களும் அசுரர்களுமா இருக்காங்க. இவங்க 2 பேருக்கும் இடையில, அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில எப்போ பார்த்தாலும் போர், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்படி ஒரு முறை 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அசுரர்கள் வந்து ரொம்ப தோல்வி அடைந்து தன்னோட குல குருவாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான்கிட்ட போய் தங்களுடைய துன்பத்தை சொல்லி தேவர்களை வெல்வதற்கு, அவங்க வெல்வதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ திருச்சிற்றம்பலம் அந்த குலகுருவாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவங்க அசுரர்களில் நல்லா பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய வீர மார்த்தாண்டன் அப்படிங்கிற அழைச்சி அவர் தான் இவங்களுடைய துன்பத்தை தீர்க்க முடியும் அப்படின்னு நினச்சி பிரம்மாவை நோக்கி தவம் செய்யும்படியும் அதுக்கு எப்படி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற முறைகளையும் சொல்லி கொடுக்குறாரு. அந்த வீர மார்த்தாண்டனும் தன்னுடைய குலகுருவான சுக்கராச்சாரியாரை பணிந்து மலைச்சாரல், அங்கே ஒரு மலைக்கு போய் ஒரு பல காலம் பிரம்மாவை நோக்கி தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த தவ அக்னி தவம் செய்கிறதனுடைய அந்த பவர் வந்து தேவலோகத்துக்கு போய் அங்கே இருக்கிற தேவர்களெல்லாம் தகிக்குது. துன்பப்பட்ட தேவர்கள் எல்லாம் பிரம்மா கிட்ட போய் அந்த தங்களுடைய துன்பத்தை நீக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. பிரம்மதேவன் வீரமார்த்தாண்டன் தவம் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த தவசாலைக்கு போய் அவன் தவம் செஞ்ச பல காலம் தவம் செஞ்சதுனால அவனுடைய உடம்பெல்லாம் எலும்பு தோலுமாக இருக்குது. அப்போ அதை பார்த்து இறக்கம் கொண்டு தன்னோட கமண்டலத்தில் இருக்கிற நீரை அவன் மேலே தெளித்த உடனே அவன் அந்த அசுரன் முன்னாடி இருந்த மாதிரி நல்ல உருவம் அடைஞ்சிடறான். அவனோட தவத்துக்கு மிச்சி என்ன வர வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவன் என்ன கேட்குறான்னா, இந்த மூ உலகத்தில் இருக்கிறவங்க யாராலையும் தன்னை ஜெயிக்க முடியாத மாதிரி நான் அரசு புரியணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறேன். அவரும் பிரம்மாவும் அதே மாதிரி வரம் கொடுத்து மறைஞ்சிடுறார். பிரம்மாக்கிட்ட பெற்ற வரத்தின் காரணமாக ரொம்ப அகந்தையோட அளவில்லாத அசுர சேனைகளை கூட்டிகிட்டு போய் தேவலோகம் போய் அங்கே இந்திரனோட பல காலம் போர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த வீரமார்த்தாண்டன்கிறவன். கடைசியில் இந்திரன் தோற்று போன உடனே அவனை விரட்டி விட்டுட்டு அந்த இந்திர பதவியை இவன் எடுத்து அங்கே இருந்து அரசு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த வெற்றியாலையும் அவனுக்கு மனம் திருப்தி அடையாத காரணத்தால் அக்னி முதலிய திக்குப்பாளர்கள் எல்லாத்தையும் துன்புறுத்தி தேவ மாதர்களை எல்லாரையும் சிறையடைய பிடிச்சு வச்சுட்டு பசு கூட்டங்களை எல்லாம் கொல்றான். ரிஷிகள் அவங்க எல்லாரும் யாகம் செய்யும்போது அந்த யாகம் செய்ய விடாமல் அதை சிதைக்கிறான். இப்படி எண்ணில்லாத துன்பத்தை அவங்களுக்கு கொடுக்குறான். இந்த துன்பத்தில் இருந்து எப்படி அவங்க மீள்றது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூடி, தேவர்கள் எல்லாரும் கூடி ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நாரத முனிவர் இதை போய் அவன்கிட்ட சொல்லிடுறார். வீரமார்த்தாண்டன்ட்ட போய் நாரதனுடைய கலகம் நன்மையில் முடிகிற மாதிரி இப்படி கலகத்தை அவர் மூட்டி விட்டுறாரு. வீரமார்த்தாண்டன் அப்படி கோவப்பட்டு போய் தேவர்களை கூட திருப்பி அவங்க எல்லாத்தையும் அழிக்கணும்னு வர்றான். இப்போ பயந்து போன இந்த தேவர்கள் எல்லாரும் கைலாயங்கிரி போய் நந்தியம் பெருமானை வணங்கி அவருடைய உத்தரவின் கீழ சிவபெருமானை போய் தரிசித்து அங்கே அஷ்டாங்கம் பஞ்சாங்கம் அப்படிங்கிற நமஸ்காரம் எல்லாம் பண்ணி தங்களுடைய துன்பத்தை பெருமான்கிட்ட முறையிடுறாங்க. அவங்களுக்கு துன்பத்தை நீக்கணும்னு நினச்ச பெருமான் தன்னுடைய அனுக்கிரகத்தை பெற்ற அந்த வீரபத்ரர், அவருடைய அம்சமான வீரபத்ரர், அவரை கூப்பிட்டு அவனை அழிக்கும்படி அவனுக்கு உத்தரவு போடுறாரு. இறைவனுடைய அனுமதிப்படி அந்த வீரபத்ர கடவுள் கொஞ்சம் சேனைகளை கூட்டிகிட்டு போய் வீர மார்த்தாண்டனோட போர் புரிகிறார். அவன் பல வகையான மாயையை செஞ்ச உடனே அப்போ ஒரு மாத்திரை பொழுதில் அவனை சங்கரிச்சிடறார். இப்படி தேவர்களுடைய துயரை தீர்த்து இந்திரர்களுக்கு அவங்கவுங்க பதவியில் அவங்க எந்தெந்த பதவியில் இருந்தாங்களோ அந்தந்த பதவிகளை விட்டுட்டு உலகத்து உயிர்களுக்கெல்லாம் சுகமாக வாழும்படியும் வெள்ளிய மலை கைலையங்கிரிக்கு போய் அங்கே சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறார். இந்த தேவர்களுடைய துயரை தீர்த்து அவர்களுக்கு சுக வாழ்வு அளிக்க வீர மார்த்தாண்டனை சங்கரித்த சிவபெருமானால் அனுப்பப்பட்ட மூர்த்தம்தான் வீரபத்ர மூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.